கூட பெரட்டி கூட போட விட மாட்டேன்ட்டாங்க. அவ்வளவு வேகமா வந்து அவனை போட வச்சு கூட்டிட்டு போனாங்க. அப்ப கேட்டாங்க, உன் மயன் ஆச்சி கடை எங்கம்மா இருக்கு அப்படின்னு. ஆச்சி வீடு எங்கம்மா இருக்கு? ஆச்சி தாத்தால இறந்துட்டாங்க சார் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லம்மா கடை வச்சிருக்காங்கம்மா, கோயிலுக்கு மேல கடை வச்சிருக்காங்க கோயிலுக்கு முன்னாடி அப்படின்னு நான் கூட சொன்னேன். சரி எங்க சொந்தக்காரங்க இருக்குமோ அப்படின்னு சொன்னேன். அவங்க பேர் குருவம்மான்னு சொன்னானம்மா. அப்படின்னா எங்க பெரியம்மா தான் சார் அப்படின்னு சொன்னேன். அப்ப வந்து வீடை காட்டுறான்னு சின்ன பையனை கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போவோம். சரி கூட்டிக் கொண்டு வீடைத்தானே காமிக்கத்தானே கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நானும் உள்ள இருந்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா அப்புறம் எங்க சொந்தக்காரங்க பக்கம் போனவங்க சொன்னாங்க, என்னமோ சின்ன பையனையும் கூட்டிட்டு போயிட்டாங்க சொன்னாங்க. என்ன வீடைத்தானே காமிக்க போறேன்னு கூட்டிட்டு போனாங்க, அவனையும் கூட்டிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சொல்லலாம் அப்ப வினோத்ன்றவங்க அந்த பையன்கிட்ட போய் நான் கேட்டேன். கேட்க தம்பி இந்த மாதிரி சின்னவனையும் கூட்டிட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி. இல்லம்மா விசாரிச்சு விட்டுருவாங்க, ஒன்னும் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னாப்ல. சொல்லவும் கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தேன், வரல. 11 மணியாச்சு 10 மணியாச்சு வரல. அப்புறம் எங்க அக்கா அண்ணன் மயன்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி இல்லத்த வந்துருவாங்க விசாரிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இருந்தேன் இருக்கவும் அப்புறம் திரும்ப எங்க அண்ணன் மயன்ட்ட நான் போன் போட்டு, தம்பி எனக்கு ரொம்ப பயமா இருக்கே, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, 2 பேரையும் கூட்டிட்டு போயிருக்காங்க, ஒரு விவரம் தெரியலப்பா, நீ சக்தி தம்பிக்காவது போன் போட்டு என்னன்னு கேளுப்பா அப்படின்னு கேட்டதுக்கு சக்திக்கு போன் போட்டுச்சு எங்க அண்ணன் மயன். போடையில போன் போகலத்த, நான் திரும்ப ஒருக்கா நம்பர் வேணா தரேன், நீங்க வேணா போடுங்கத்தேன்னு சொல்லுச்சு. சரி குடுப்பா, நான் பேசுனதே இல்லை, சரி குடியா நான் பேசுறேன் அப்படின்னு நம்பர் போட்டு தம்பிக்கு முதல்ல போட்டேன், போகல. திரும்ப ஒருக்கா போட்டேன், எடுத்தாப்புல இந்த மாதிரி கூட்டிட்டு போயிருப்பாங்க அப்படின்னா, இல்லப்பா பயப்படாதீங்க, திரும்ப கூட்டிட்டு விட்டுருவாங்க, விசாரிச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லவும் நான் ரொம்ப தைரியமா இருந்தேன். சரி இவ்வளவு தூரம் சொல்றாங்களே விட்டுருவாங்க விட்டுருவாங்க, நான் இது வரைக்கும் இவ்வளவு நாள் ஆச்சு, இவ்வளவு வயசாகி போச்சு, எனக்கு இந்த மாதிரி நான் கேள்விப்படவே இல்லை. எடுத்திருந்தா உள்ள வைக்க போறீங்க, எடுக்கலைன்னா வெளியே விட போறீங்க, இந்த தைரியத்துல நான் இருந்தேன். இல்லைன்னா எடுத்திருந்தா உள்ள வைக்க போறாங்க, நம்ம ஒரு அக்கில பார்த்து நாளைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்ற தைரியத்துல நானும் என் மயனும் ரொம்ப இவனையும் கூட்டிட்டு போய் 6 மணி சரி 6 மணிக்கு விட்டுருவாங்கன்னு திரும்ப சொன்னாங்க. சரி 2 பிள்ளைங்க நம்ம கோயிலுக்காரங்கன்னா நம்ம சொந்த பந்தம் தானே, நம்பித்தேன் நான் முக்கியமா இருந்தேன், நம்பி இருந்தேன். யாருமே கேட்கலன்றது என் மகன் இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஏன் கேட்கல? யார் எடுத்ததை பார்த்தது யாரு? என் மகன் திருடனி எடுத்தது பார்த்தது யாரு? நான் அப்படி பிள்ளை வளர்க்க இல்லாத விடுதேன், இல்லாத விடுது நான் பிள்ளை வளர்த்தேன். ஆனா யாரா சொல்லுங்க, என் மயங்க 2 பேரும் இந்த மாதிரி இந்த இடத்துல செஞ்சாங்கன்னு சொல்லுங்க பாப்பா, இப்பவே நான் சாகுறேன். அப்படி நான் பிள்ளை வளர்த்தேன். கஞ்சிக்கு யார் வீட்லயுமே கஞ்சிக்கு பாட்டுல துணிக்கு விடல. நானு வைராக்கியமா பிள்ளை வளர்த்து என் பிள்ளை சொத்துன்னு நினைச்சா 2 பிள்ளைங்க வச்சிருந்தேன். ஆனா கடைசி ஊர் போய் கூடி கும்மி அடிச்சு விட்டுட்டாங்க. அடிச்சாங்க. எதுக்காக அடிச்சீங்க? எனக்கு அது முதல்ல தெரியும். உரிமையை போட்டு அறுத்தீங்கல்ல, அடிச்சீங்கல்ல, அப்ப நீங்க அதை வச்சு நீ காப்பாத்திருக்க மாட்டேன் எனக்கு சொல்லியிருக்கணும். முதல்ல எனக்கு தான் முதல் தகவல் சொல்லியிருக்கணும். வேர்த்த ஒரு காரணம், இந்த ரெண்டுமே எனக்கு ரொம்ப கொள்ளுது. வேர்த்த ஒரு காரணம் சொல்லி என் மயனை கொண்டு எதுக்கு நீ கொண்டு இங்க கூட்டி கொண்டு நீ விட்ட? அதுக்கு முதல் பதில் சொல்லணும், தெரியும் எனக்கு. அது சொல்லியா நிக்கிதா வந்து முதல் கைது பண்ணணும். அந்த 5 பேரும் வெளியே வரவே கூடாது. தானே வெளியே வரவே கூடாது. போது பையனால முடியல, நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலிக்குவாங்க.
இந்த நீதி விசாரணை எப்படி போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
நல்லா போய்
தம்பி, ஏன் எனக்கு நம்பிக்கை இருக்கு, சிபிஐ சார் மேல நம்பிக்கை இருக்கு. தம்பி நீ பேசு.
முதல்ல இவங்ககிட்ட கேள்விகள் இருந்தா நீங்க கேட்டுக்கோங்க.
வேற எதுவும் கேள்விகள் இருக்கா?
கேள்விகள் இருந்தா
நேற்று நீதிமன்றத்துல நீதிபதி ஸ்ரீநிதி சொல்லியிருக்காங்க, காவல்துறைக்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்னு
ம் ஆமா,
ஆமா, சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லியிருக்காங்க.
ம்
யாரா இருந்தாலும் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு நாள் போராடினதுக்கு நீங்க நிக்கிதா கொடுத்த புகாரும் ஒரு பொய்யான புகார்னு சிபிஐ வந்து அறிக்கை தயாராகிட்டு சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
நீதிபதி உங்களுடைய மகன் கொலை வழக்க இவ்வளவு பேசுனது, இவ்வளவு தீர்ப்பு கொடுத்தது, இதை பத்தி எப்படி பார்க்க?
வரவேற்கத்தக்கது, வரவேற்க.
ஒரு தாயா இருந்து அவங்க என்ன உணரணுமோ அதை உணர்ந்து அந்த அந்த இதை கொடுத்து தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் நானு. ஒரு தாய்க்கு தான் தெரியும் ஒரு தாயோட வலி, அதை உணர்ந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சரியா
இந்த 5 காவலர்கள் மீது மேல மேற்கொண்டு உயர் அதிகாரிகள்லாம் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
தம்பி? இதெல்லாம் சொல்ல வேணாம்,
அவங்களுக்கு வந்து ஏதாவது
நீங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க.
வெளியில வரக்கூடாது, யாரா இருந்தாலும்
தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு
வெளியே வரக்கூடாது, யாரா இருந்தாலுமே வரக்கூடாது. என் மயனுக்கு சிறு துளியில கூட தீங்கு நினைச்சிருந்தவங்க கூட வெளியே வரவே கூடாது, யாரா இருந்தாலும் சரி.
அந்த உயர் அதிகாரிகள் தூண்டி விட்டு அதிகாரிகள்.
மேற்கொண்டு விசாரிச்சு யார் யாருன்னு பார்த்து மேற்கொண்டு உள்ள தள்ளணும்.
நிக்கிதா பொய் புகார் கொடுத்தோம்னு சொல்லியிருக்காங்களே, அவங்கள இப்ப நீதிபதி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
ம்
அதை
நடவடிக்கை எடுக்கணும் சொல்லியிருக்காங்க.
நிக்கிதா கொடுத்தது பொய் புகார்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா, இல்ல இது இப்பதான் உங்களுக்கு தெரிய வந்ததா?
பொய் புகார்னு எங்களுக்கு நேத்து தான் தெரியும். அஜித் எடுத்திருக்க மாட்டேன்னு தெரியும்.
எனக்கு ஏற்கனவே என் பையன் எடுத்துக்க மாட்டேன்னு நான் நம்பினேன், முழுசா நம்புறேன்.
ஆனா அவங்க விசாரிச்சு ஆபீஸரா
அந்த அந்த மாதிரி நான் பிள்ளை வளர்க்கவே கிடையாது, எடுத்துக்க மாட்டேன் ஆரம்பத்துல நம்பினேன். ஆனா ஊர் மக்களுக்கும் உலகத்துக்கும் தெரியணுன்றதுக்காகத்தான் இவ்வளவு நாள் இந்த இதுக்காக நாங்க காத்திருந்தோம்.
இவ்வளவு நாள் வெயிட் பண்ண.
அது வந்து இப்ப தீர்ப்பாய் கொடுத்து சொல்றது வேற.
நம்ம சொல்றது வேற, அவங்க நீதிபதி சொல்றது வேற.
அதனாலதான் இவ்வளவு தூரத்துக்கு இருக்க காத்திருந்தோம். அது இந்த உலகம் இந்த மாதிரி
சிபிஐ விசாரணை அப்ப உங்களுக்கு போதிய திருப்திகரமா இருக்கு.
இருக்கு, நல்ல முறையில விசாரிச்சிருக்காங்க.
ரொம்ப நம்பிக்கையா இருக்கு, ரொம்ப திருப்தியா இருக்கு.
அடுத்த கட்ட இந்த வழக்குல நிறைய பேரை ஒரு சேர்த்திருக்காங்க.
ம்
அதாவது டிஎஸ்பில இருந்து
இளையராஜா தானே?
ம்
இன்ஸ்பெக்டர் வரைக்கும் நிறைய பேர்த்த வழக்குல சேர்த்திருக்காங்க.
ஆமா. ம்
அவங்க மேல என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்? அந்த 5 பேர் உள்ள இருக்காங்களா, இவங்க மேல சிறைக்கு செல்லணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அதை பத்தி என்ன?
ம் ஆமா, சிறைக்கு செல்லணும், சிறைக்கு செல்லணும்.
ஒண்ணுமே அறியாத ஒரு அப்பாவி இவ்வளவு கொடூரமா, முளாப்படி தண்ணி இல்லாம, இதெல்லாம் உங்க சட்டத்துல இருக்கா? தண்ணி எல்லாம் கொடுக்க கூடாது உங்க சட்டத்துல இருக்கா? ஒரு அரைக்கணை பண்ண மாதிரி பண்ணிருக்காங்க. அப்படி என் மையனை தீவிரவாதியா? தீவிரவாதி வச்சு வச்சு விசாரி, வச்சு விசாரி. எதுக்கு இந்த மாதிரி கொடுமைப்படுத்துற? மரத்துல எடுத்து தொங்க விட்டுருக்க, வயிற்றுக்கா கஞ்சும் தன்னால போறது யாரும் என்ன தப்பா அடிச்சுக்கிறாங்க. தன்னால போற நீர் மரத்தை கூட வள்ளி கட்டாயம் வர வச்சிருக்காங்க. பிள்ளை பத்தாங்க, வேற எதை பத்தாங்க? உன்னே ஒரு தாய் தானே பெத்திருப்பா. இவ்வளவு கொடூரமாவா? என் மயன் குன்னி குறியே செத்துப்பேன். இனிமே எவன் முகத்துல முழிக்க கூடாதுன்னு அவன் உயிரை விட்டு போயிருப்பேன். அவ்வளவு ஒரு கொடூரமா அவனை பண்ணிருக்கீங்க. எங்க எங்க கூட்டிட்டு போறது? கம்மா கடுவாலும் கூட்டிட்டு போறது.
உன்னை ஒரு தாய் பெற்றிருப்பாங்க, நீ இந்த அக்கான்னு சொல்ல பிறந்திருப்ப. மனுஷனுக்கு இறக்க குணம் வந்து 6 அறிவு உள்ளவன் தான் கொடுத்திருக்கேன். 5 அறிவுக்காரன் நீ வேலை பார்த்திருக்க. என் கொலை கொதிக்கிற மாதிரி யார் யார் கொலை கொதிக்குமா? இதுல ஈடுபட்ட எவனும் வெளியே வரக்கூடாது. எனக்கு அன்னைக்கு முழு விவரம் தெரியல என்னன்னு. அதுக்கப்புறம் தான் தெரியுது இப்படி இப்படி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. எனக்கு ஒண்ணுமே தெரியல. அதுக்கான நேரம் எங்களுக்கு கொடுக்கல. அது என்னன்னு விசாரிக்க கூட எங்களுக்கு நேரம் கொடுக்கல.
காவல்துறையினர் மனித உரிமை மீறல் பண்ணியிருக்கிறாங்க.
வயிற்று கஞ்சி கூட வாங்கி கொடுத்தா அன்னைக்கு பட்னியா போட்டு கொண்டிருக்கீங்களே. நீங்களாம் மனுஷ பிறவிகளா? மனுஷ பிறவியா பிறந்தீங்களா? சில விஷயங்களா இருக்கு, முடியாது.
சரி அண்ணா, கணேஷ் கணேஷ்
காவல்துறையினர் மனித உரிமை மீறல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த காவல்துறை நடவடிக்கையை நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது சீர்திருத்தம் பண்ணணுங்கிற கோரிக்கை வைக்கிறீங்க.
நான் ஒரு தாயா குமுறல, உலகம் பூரா குமுறத்தேன் செய்து. இப்படிமா இப்படியா இப்படியா கேள்விப்படவே இல்லை. இந்த கொடுமையெல்லாம் நடத்தும்னு கேள்விப்படவே இல்லை. கடவுளே, கேள்விப்படவே இல்லை.
இங்கே வாங்க அம்மா, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
நீங்க அம்மா நீங்க வந்து.
அண்மைச் செய்தி. மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமாரின் தாயார் மனவேதனையோடு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியதை நாம் பார்த்தோம். மிளகாய் பொடியை கண்ணில் தூவி தாக்கும் அளவுக்கு எனது மகன் தீவிரவாதியா என அடுக்கடுக்கான பல கேள்விகளை அவர் முன்வைத்திருந்தார்.
ஆட்களை வந்து சேர்த்திருக்காங்கல்ல, அடுத்த கட்ட நகர்வா என்னவா நகர்வு?
எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க, ஊடகம் வாயிலாக கவனிச்சிருப்பீங்க, நீதிமன்ற உத்தரவுகள் வாயிலாக கவனிச்சிருப்பீங்க. நேத்து மிக முக்கியமான ஒரு உத்தரவை வந்து நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் பிறப்பிச்சிருக்கிறாங்க. 17ஆம் தேதிக்குள்ள ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லியிருக்காங்க. எது சம்பந்தமா அப்படின்னா, அஜித்குமார் இந்த நகையை திருடினாரா இல்லையா, இது காவல் மரணமா இல்லையா, இதில் ஈடுபட்ட காவலர்கள் யார், இதுல ஈடுபட்ட இன்னும் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் யார் யார், முன்விரோதம் இருக்கிறா, இப்படி பல கேள்விகளை எழுப்பி சிபிஐ வழக்கறிஞரிலிருந்து பதில் பெற்றிருக்கிறாங்க. இது வரைக்கும் சிபிஐ வந்து நான் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் மூடி முத்திரையிட்ட கவர்ல தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. விக்டிம் ஃபேமிலிக்கு கூட அங்க என்ன நடந்ததுன்னு தெரியாது. நாங்க நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணி அந்த வழக்கு கோப்புகளை எடுத்த பின்னாடி தான் எங்களுக்கே என்ன நடக்குது அப்படின்ற விவரங்கள் எங்களுக்கு தெரியும். ஆனா நேற்று சிபிஐ தரப்புல ஆஜரான வழக்கறிஞர்கள் அவர்கள் நீதிபதி முன்னிலையில இதுவரையும் என்ன நடந்திருக்குது அப்படின்றத வாய்மொழியாக தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. எழுத்து மூலமா தாக்கல் பண்றதுக்கும் ஒரு கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க. நாங்க இத்தனை நாள் காத்திருந்தது இந்த கொலை வழக்குல தண்டனை கிடைக்கணும்ன்றது ஒரு விஷயம். இந்த கொலையை யார் யாரெல்லாம் பண்ணா, எதுக்காக பண்ணாங்க, ஈடுபட்ட உயர் அதிகாரிகள் யார் யாரு, இன்னும் வந்து மேல அதிகாரிகள் காவல்துறையை தவிர மற்ற அதிகாரிகள் யாரும் ஈடுபட்டிருக்கிறாங்களா அப்படின்றத விசாரிக்கிறது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், இந்த பிரஸ் மீட்டு எதுக்காக அப்படின்னு கேட்டா, அஜித் ஒருவேளை திருடி இருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் கூட இன்னும் நிறைய பேருக்கு இருந்திருக்கலாம். அதான் அஜித் திருடல அப்படின்றத சிபிஐயே விசாரிச்சு அவங்க வந்து குற்றப்பத்திரிகை ரெடி பண்ணியிருக்கிறதா, 90 பக்கம் அடங்கக்கூடிய ஒரு குற்றப்பத்திரிகை ரெடி பண்ணியிருக்கிறதாவும் அதை விரைவில் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ண இருக்கிறதாவும் நேற்று வந்து முறையான தகவலை வந்து சிபிஐ தரப்புல உயர்நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் குறிப்பான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஏன் வந்து இந்த காவல்துறை இப்படி பண்ணணும், இவங்களுக்கு பாடம் புகட்டுவோம் அப்படின்ற உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.